ஓகே, சாதுவான மழைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு வெள்ளம் நிற்குது இந்த இடத்துல. எனக்கு தெரிஞ்சு இந்த இரவு ஐயா என்ன சொல்லுது வெள்ளம் காத்து பாருங்க எப்படி அடிக்கிறேன்னு சொல்லி பலமா இவ்வளவு வாழைகள் அப்படியே முறிஞ்சு விழுந்து போய் கிடக்குன்னு பாருங்க. அந்த கடவுளே,
வருகின்றது. பொதியை திரும்ப அனைத்து மக்களுக்கும் பொதிகளை வழங்க வரும்.
என்ன சொல்லுது வெள்ளம்?
பொதி ஆ இது.
இவ்வளவு வாழை மரங்கள் வந்து இதுல முறிஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுல பாருங்க, போற வழி எல்லாமே முழுக்க முழுக்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்க்கவே அவ்வளோ கவலையா இருக்கு. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி எங்களுடைய இணுவில் பகுதியில் வந்து நிற்கிறோம். குறிப்பாக இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலை பொழுதுல இருந்து கடும் மழை வந்து பெஞ்சு கொண்டிருக்குது. குறிப்பாக இலங்கை முழுவதுமே வந்து சிவப்பு எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்ட நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலையிலிருந்து பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவினூடாக வந்து இந்த புயல் வந்து கடக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னதான் நிறைய இடங்கள்ல வீதிகள் நீரில் மூழ்கி இருக்கிற வீடுகள் நீர்களை மூழ்கிட்டு சொன்னாலும் இதில் வந்து முக்கியமாக வந்து இந்த புயலால் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல விவசாயிகள் விவசாயிகளுடைய அந்த பயிர் பயிர்கள்லாம் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. இணுவில் பகுதியில் வந்து குறிப்பாக நிறைய தோட்டங்கள் வந்து இந்த புயலினால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வாழை மரங்கள் தோட்டங்கள் எல்லாமே வந்து அதிகமாக வந்து சேதமடைஞ்சிருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் இணுவில் பகுதிகளை வந்து நிற்கிறோம். இதில் பாருங்கள், இந்த தோட்ட பகுதிக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொயில வச்சுருந்தவங்க. இதில் பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து எல்லாம் வந்து அழியுது முழுக்க முழுக்க முழுக்க. இந்தியாவில் பக்கத்தில் இதில் வந்து பொயில வச்சுருந்தாங்க, அங்கே பார்த்தாங்க கீரை வச்சுருந்தாங்க, கீரை எல்லாமே வந்து இனி சரி ஓகே. அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதில் ஒரு பெரிய ஒரு வாழை தோட்டம் ஒன்றுன்றதை நான் அடிக்கடி வந்து இந்த இடங்களால் வந்து போய்களை வந்து பார்க்குறது. இதில் வந்து பாருங்கள், இவ்வளவு வாழை மரங்கள் வந்து இதில் முறிஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதில் பாருங்கள், இவ்வளோ வாழை மரங்கள் முறிஞ்சிருக்குன்னு பாருங்க. அவ்வளோ வாழை மரங்களும் சரி. இதில் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு வாழை மரத்துக்கிட்ட இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் பாருங்கள், இப்படி சுற்றி ஒவ்வொரு மரத்துலையும் வந்து நிறைய குலைகள் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் குலைகள் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் குலைகள் இருக்குது. இங்கே பாருங்க, முழுக்க முழுக்க குலைகள் இருக்கிற வாழை மரங்கள் எல்லாமே வந்து அடியோட வந்து அப்படியே இங்கே பாருங்க, அடியோட வந்து அப்படியே பாரிட்டுன்னு சொல்லணும். பார்க்கவே உண்மையிலேயே வந்து அவ்வளோ கவலையாக இருக்குது. இதெல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் வந்து நட்டு அதுக்கு பசலை போட்டு தண்ணி கட்டி இங்கே பாருங்க, இப்போ தான் வந்து இதெல்லாம் வந்து அப்படியே பிஞ்சு பூத்து இருக்குது எல்லாமே. வாழைப்பத்தி கூட அதில் அப்படியே இருக்குது. இங்கே முழு வாழையும் அப்படியே சரி.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இல்லை அந்த விவசாயியுடைய மனநிலை வந்து எப்படி இருக்குமென்றதை நான் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. மரங்கள் எல்லாம் நிறைய மரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் எல்லாம் ஓலைகள் எல்லாம் வந்து வெட்டி விட்டாங்க. இங்கே பாருங்க, அப்படியே முழுக்க வந்து அப்படியே மாறிட்டுது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்க்கவே அவ்வளோ கவலையாக இருக்குது. முழு வாழையும் சரி, இல்லை இதர மொந்தன் கதலி எல்லாமே இதில் இருக்குது. அவ்வளவும் அப்படியே சரி. இங்கே பாருங்க, பாருங்க அடிக்குது காற்று. இங்கே பாருங்க, இதுதான் அந்த காணைக்கு போகக்கூடிய பாதை. இங்கே பாருங்க, அதில் அந்த பெரிய குலைகள் எல்லாம் இருக்குது. அந்த பெரிய இதர குலையெல்லாம் இருக்குது. இப்போதான் அதில் பூத்தெல்லாம் கிடக்கு. அங்கே பாருங்க, இந்த கொத்தி கூட இன்னும் வடிவா இதாண்டே இல்லை. அவ்வளவும் சரி, அப்படித்தான் இருக்கு. இப்போ விவசாயிகளோட நிலைமை வந்து ஆக மோசமாக இருக்குது உண்மையிலேயே. விவசாயம் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. வயல் நிலங்கள் அழிஞ்சாலும் சரி, இப்படியான வாழை தோட்டங்கள் வந்து அழிஞ்சாலும் சரி, நாங்கள் எதுவுமே வந்து செய்ய முடியாது. என்ன இங்கே பாருங்க, முழுக்க சரி, பார்க்க அவ்வளோ கவலையாக இருக்கு. எல்லாமே முழுக்க முழுக்க குழியோட கிடக்கிற வாழை குழிகள் அவ்வளவும் சரி, போட்ட முதலும் சரி, இல்லை நீ லாபம் எடுக்க மேலா ஒன்றும் எடுக்க இயலாது, அப்படியே போச்சு. இங்கே பாருங்க என்னன்னு சொல்றது. இப்போ பாருங்க பயங்கரமாக வந்து அடிச்சு நிற்குது. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வாழையாவது நிற்கிது. அதுவுமே நீ சரின்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லூருடைய முன் பக்கத்தில் வந்து வெள்ளம் இல்லை பாருங்க. இதனுடைய தெற்கு வாயில் கோபுரத்தடியில் வந்து பாருங்க எவ்வளவு வெள்ளம் நிற்குதுன்னு சொல்லி பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு அடி கிட்ட வெள்ளம் நிற்கிது. இல்லை பாருங்க, ஆட்டோலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வருதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, இல்லை பாருங்க, தெற்கு வீதியில வந்து அதிகமான வெள்ளம் நிற்கிது. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. அதுல எவ்வளோ வெள்ளம் நிற்கிது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு அடி கிட்ட தெற்கு வீதியில வெள்ளம் நிற்கிது பாருங்க. எல்லாம் வந்து இந்த இடத்துல வாகனங்களை வந்து போறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க. இங்க பாருங்க, அங்க பாருங்க, காருக்குள்ளேயே வந்து தண்ணி போற அளவுக்கு இருக்கு. அங்க பாருங்க, ஹாய் பாருங்க எவ்வளவு வெள்ளம் நிற்கிறேன்னு சொல்லி பாருங்க. இதுல வந்து வாகனங்கள்லாம் வந்து போறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இங்க பாருங்க, இதுல பாருங்க, வாகனம் வந்து போயிடாம நிக்குது. ஐயா என்ன சொல்லுது வெள்ளம்,
பொதிகை குறும்பம் அனைத்து ஆண்டுகளிலும் பொதிகளை வழங்க வரும் பொதி ஆ இது
என்ன சொல்லுது வெள்ளம்? இந்த பக்கங்கள்லாம் முழுக்க முழுக்க வெள்ளம் தான். இங்கால கடை தொகுதிகள் எல்லாம் வந்து முழுக்க முழுக்க வெள்ளம் தான் வந்து இருக்குது. இங்க பாருங்க, சரியான கஷ்டப்படுறாங்க எல்லாருமே. நல்லூர்ல இன்றைக்கு பெய்த மழைக்கு, சாதுவான மழைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு வெள்ளம் நிற்குது இந்த இடத்துல. எனக்கு தெரிஞ்சு இந்த இரவு வந்து ஒரு பெரிய மழை பெய்யுமா இருந்தா முழுக்க முழுக்க வந்து வெள்ளத்துல வந்து மூழ்கிட தான் சொல்ல வேணும். இல்லை வேறங்க எல்லாம் கஷ்டப்பட்டு தான் வந்து போறாங்க. பாருங்க ஐயா, என்ன சொல்லுது வெள்ளம்? ஆ என்ன சொல்லுது?
எல்லாம் என்ன சொல்லுது?
இது யாழ்ப்பாணத்தை வந்து பெருசா அடிக்கல வாங்குற என்ன? இந்த பாத்தீங்கன்னா கடைகளுக்கு எல்லாம் வந்து பாருங்க வெள்ளம் எல்லாம் போயிட்டுது. இதுல பாருங்க இந்த கடை தொகுதிகள் எல்லாத்துக்குமே வந்து முழுக்க முழுக்க வெள்ளம் போயிட்டு. நினைவேந்தல் பகுதியெல்லாம் பாருங்க, இங்காலேயும் வெள்ளம் தான் பாருங்க. இதுலேயும் நாங்கள் வந்து இணுவில் பகுதியெல்லாம் வந்து நிற்கிறோம். இந்த இடத்துலையும் வந்து அதிகமாக இதில் எல்லாம் வந்து இப்போ புயல சீசன் அப்படியா நிறைய இடங்கள்ல பாருங்க, இதில் புயலை வந்து வச்சிருந்தவங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, காற்று பாருங்க எப்படி அடிக்குன்னு சொல்லி பலமா.
முழுக்க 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 எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் எல்லாம் நிறைய இதுலையும் பாருங்க, நிறைய வாழை மரங்கள்லாம் சரிஞ்சு விழுந்து எல்லா இதுல எல்லாம் வெட்டி வெட்டி போட்டிருக்காங்க. அப்படிதான் இருக்குது இப்போ. அங்கே பாருங்க. ஆனால் இந்த மழை நேரத்தில் அழகாக இருக்குது. ஆனால் இந்த இயற்கையினுடைய கோர தாண்டவம், புயல், அதிகமான மழையினால் அதிகமாக விவசாய நிலங்கள் மேலே வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்படும். உண்மையிலேயே என்னதான் வந்து நாங்கள் இப்போ புயலில் வந்திருந்தாலும், புயலில் இருந்தாலும் சரி, புயல் இல்லாட்டியும் சரி, எங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வந்து உண்மையிலேயே முக்கியமான ஒரு விஷயம். நாங்கள் புயல் என்றாலும் சாப்பிடுவோம், வெயில் என்றாலும் சாப்பிடுவோம், சாதாரணமான நாட்களையும் ஒவ்வொரு நாளும் மூன்று வேளை மடியாக நாங்கள் சாப்பிட்றோம். என்ன அப்படி இருக்கைகளை வந்து என்னதான் வந்தாலும் இந்த உணவுக்கான ஒரு தேவை வந்து எப்பவுமே இருக்கும். நான் இப்போ அதில் பார்த்த மாதிரி வாழைத்தோட்டம் அவ்வளவு வாழைகளும் வந்து அழிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன். இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழையினுடைய எண்ணிக்கைகள் வந்து குறைகிறதுனால வாழைப்பழங்கள், இந்த வாழைக்காய் எல்லாமே வந்து வர வந்து குறையும். இதனால் வந்து விலைகள் வந்து அதிகரிக்கும், டிமாண்ட் வந்து அதிகரிக்கும். இதுதான் வந்து இனி நடக்க போகிற விஷயங்கள். இதான் இனி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த புயலால் உணவுப் பொருட்கள் வந்து தட்டுப்பாடு நிலவும். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா தட்டுப்பாடு நிலவுற நேரத்தில் உணவுக்கான தேவைகள் அதிகரிக்கிற நேரத்தில் விலைகள் வந்து அதிகரிக்கும். இதுதான் வந்து உண்மையிலேயே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உண்மையிலேயே இந்த விவசாயம் அழிஞ்சுன்னு சொல்லி சொன்னால் எதையுமே காப்பாற்றிடலாது. சாதாரணமாக நாங்கள் ஏதாவது ஒரு பொருட்களை வச்சு, வீட்டில் ஏதாவது ஒரு பொருட்களை வச்சு, இல்லாட்டி எங்களோட தோட்டத்தில் இருக்கிற ஒரு பொருட்களை வச்சு வறுமை என்றாலும் நாங்கள் ஏதாவது ஒன்று சாப்பிட்டு கொள்வோம். ஆனால் இந்த இயற்கையினுடைய கூர தாண்டவத்தில் அழிவிலிருந்து நாங்கள் யாருமே வந்து உண்மையிலேயே தப்ப முடியாது என்றுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு விடயம். பார்ப்போம், தொடர்ச்சி அஞ்சால சில சில இடங்களுக்கு நாங்கள் போய் பார்ப்போம். இன்னும் நிறைய இடங்கள் வந்து உண்மையிலேயே முற்றிலும் வாழை மரங்களும் சரி, வேறு மரவள்ளி தோட்டங்களும் சரி, எல்லாமே வந்து அழிந்த தருவாயில் வந்து இருக்குது. சில விஷயங்களை தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். அப்படியே இப்படியே வானத்தில் வந்து போய்கொண்டே நான் உங்களுக்கு இதில் என்ன மாதிரி நிலவரங்கள்ன்றதை வந்து காட்டுறேன். குறிப்பாக நாங்கள் இந்த விவசாயம் சார்ந்தும் இதில் வந்து பார்ப்போம். இதில் வந்து பாருங்கள், மரவள்ளியெல்லாம் நிற்கிது. மரவள்ளி ஒரு கொஞ்சம் மரவள்ளி வச்சுக்காங்க அவனோட இடத்துல. மரவள்ளி எல்லாம் பாருங்கள் அப்படியே சரிஞ்சிட்டுது. ரெண்டு முறை கொஞ்சம் காத்துனா சரி காதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இவ்வளோ மரவள்ளிகள்லாம் மரவாசி சரிஞ்சிட்டுது. இங்கே பாருங்க, கருணக்கிழங்கு வச்சுருந்தாங்க. இப்போவே வெள்ளங்கள் வேற வலிக்கிட்டுது. இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போ தான் மழை பெய்கிறபடியாக வெள்ளங்கள் வேற வலிக்கிட்டுது. நாங்கள் இப்போ நிற்கிறோம் மூன்று கோயிலடி பிள்ளையார் கோயிலடி கிட்ட நிற்கிறோம். பாருங்க, இந்த ஆலயத்தை சூழ்ந்த பகுதிகளும் இப்போ வெள்ளம் நிரம்ப வலிக்கிட்டுது.
இங்கே பாருங்க, இதுவும் எல்லாம் வாழை தோட்டங்கள் எல்லா இடம் வெள்ளம் வர வலிக்கிட்டு. இங்கே பாருங்க, அணையெல்லாம் போட்டிருக்காங்க. அணையெல்லாம் அவங்களோட ஒழுங்கைகளை வராமல் அணையெல்லாம் போட்டு வச்சுக்காங்க. நாங்கள் கோப்பை கிருஷ்ணங்கோடியால் வந்து போகிறோம். இப்போ இதை சூழ இருக்கிற பகுதிகள் எல்லாருக்குமே ராசபாத தோட்டங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த பகுதிகளில் என்ன மாதிரி இந்த விவசாய நிலங்கள் வந்து எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். விட வந்துடும் உங்களை. என்னை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணம் அதிகமாக வெள்ளம் இல்லை, பெரிய அளவிலான புயல்கள், பெரிய அளவிலான மழை இல்லை இது வரைக்கும். ஆனால் பெஞ்சோன் இருக்குது. பெரிய அளவில் வந்து இன்னும் வெள்ளங்கள் வந்து தான் வந்து பார்க்கல. பாருங்கள், இது வந்து ராசபாதை. இது எப்படியே நாங்கள் போனால் அச்சுவேலி சன் சன்னதிக்கு வந்து போகிற வீதி. இதில் வந்து அதிகமாக தோட்ட பரப்புகள் இருக்கும். இல்லை பாருங்க, இங்கே உள்ளுக்கு எல்லாம் முறிஞ்சி இருக்கு. என்ன இந்தா இங்கே பாருங்க, இதுல எல்லாம் வந்து பாரி விழுந்து போய் கிடக்குது நிறைய வாழைகள். இங்கே பாருங்க, இந்த வேலிக்கு வெளியில வந்து அப்படியே விழுந்து போயிருக்குது. இந்தா ஸ்லோ பண்ணுங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ வாழைகள்னு பாருங்க. அவ்வளோ அப்படியே பாரி விழுந்து போய் கிடக்கு அப்படியே. அப்பா எல்லாம் குலையோடைய எல்லாம் குலையோட அப்படியே பாருங்க, எல்லாம் முறிஞ்சு முறிஞ்சு போய் கிடக்குது. எல்லாம் எல்லாம் போங்க அடியோட அப்படியே பாரு இந்தா அங்காள விழுந்தா. அப்பா அங்காளம் கிடக்கு என்ன அப்படியே போங்க. அப்பா இங்க பாருங்க, ஒவ்வொன்றும் இப்போ எவ்வளோ விலை போகும். இனி வாழை குலைகள் வந்து விலை கூட போகுது. இங்கே பாருங்க, நிறைய முறிஞ்சு விழுந்து கிடந்தா குலையோட எல்லாம் முறிஞ்சு விழுந்து கிடக்கு. இவ்வளவு நஷ்டம் தான். இந்த அதுக்குள்ளே எல்லாம் முறிஞ்சு விழுந்து கிடக்கு. இந்தா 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 எல்லாம் சரி, எல்லாம் அடியோட பாரி விழுந்துக்கு என்ன அடியோட அப்படி அந்த வேகத்துக்கு பார்த்து இந்த வேகத்துக்கு அப்படி அடியோட பாரி தான் அரவாசி மரங்கள் எல்லாம் வந்து முறிஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, இல்ல மரங்கள் எல்லாம் வந்து வெட்டுறாங்க, இலகுலை எல்லாம் வந்து வெட்டுறாங்க. ஏன்னா அப்பதான் இந்த இடத்துல வந்து பாருங்க எவ்வளவு வாழைகள் அப்படியே முறிஞ்சு விழுந்து போய் கிடக்குன்னு பாருங்க. அந்த கடவுளே, ஊருப்பட்ட வாழை எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்க்கவே கவலையா கிடக்குது. அவ்வளவும் அப்படியே எல்லாம் பொத்தி விடாங்க கிடக்கு, பெரிய பெரிய குலைகளோட. அப்பா இங்கே பாருங்க, அப்படியே வந்து இப்போ சாப்பிட்டு விட்டுட்டு வட்டி உளுத்தி விட்டுட்டு போன மாதிரி கிடக்குது எல்லாத்தையும் பார்க்க அப்படியே. இந்த எல்லாம் சரி, இதுக்கு நிற்கிற அரவாசி வாழையெல்லாம் சரி, அவ்வளோத்துக்கு மோசமாயிடுச்சு.
இந்த இதெல்லாம் வந்து அப்படியே மொந்தன் குழியோடையெல்லாம் அப்படியே இருக்குது. இது மணி விழுமோ கரண்ட் வயருக்கு மேலாம் விழும். இந்த பாருங்க என்ன காத்தடிக்குன்னு பாருங்க. பாருங்க பாருங்க அப்படியே கொத்தா அப்படியே வந்து புளுத்தி விட்டுட்டு போயிருக்கு. இங்கே பாருங்க கொத்தா அப்படியே எல்லாம் கூலியோட அப்படியே பெரிய பெரிய கூலிகள் அப்படி வெளில நடுங்க, பெரிய பெரிய கூலி அப்படியே இந்த அப்படியே ரோட்ல அப்படியே எல்லாம் சரிஞ்சு விழுந்து கிடக்கு. இந்த போகிற வழியில ஒரு தென்னை மரம் உண்டு, ஒரு சிறிய அளவிலான தென்னை மரம் தான் அப்படியே பாறை வந்து சரிஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துலையும் பாருங்க இவ்வளவு வாழை பயிற்சிகள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த இடங்கள்ல அதிகமாக நாங்கள் வாழை பயிற்சிகள்லாம் இந்த இடங்கள்ல அதிகமாக நாங்கள் இதில் இங்கே இந்த கோப்பாய் பகுதிகளில் வந்து அதிகமான பயிற்சிகள் வாழை பயிற்சிகள்லாம் வந்து செய்த செய்கிறவங்க. இதில் பாருங்கள் ஏராளமான வாழைகள் முழுக்க முழுக்க ஒவ்வொரு தோட்டங்கள்லையும் அப்படியே அரவாசி அரவாசி வாழை மரங்கள் பாருங்க. அப்படியே குலைகளோடையே அப்படியே பாருங்க, பார்க்கவே எவ்வளோ கவலையாக இருக்குன்னு பாருங்க. அப்படி அவ்வளவும் வந்து எல்லாமே வந்து முறிஞ்சு துண்டு துண்டாக விழுந்துருக்கு பாருங்க. அப்படியே இடையக்கே முறிஞ்சு முழுமையாகவும் வந்து பாரி விழுந்துருக்குது. அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கேபிள் கரண்ட் வயரெல்லாம் அப்படியே அறந்துருக்கு, அதுக்கு மேலே சரிஞ்சு விழுந்து இதுக்குள்ள பாருங்க. இந்த உள்பகுதியில் பார்க்க அப்பா எவ்வளோ வாழை வேண்டு பாருங்க. இவ்வளவும் இனி என்ன தூக்கி நடவும் மேலாது. இதெல்லாம் விழுந்தது விழுந்தது தான், அவ்வளவும் நஷ்டம். போகிற வழி எல்லாமே முழுக்க முழுக்க பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பக்கத்தில் இந்த அடுங்க முழுக்க சரி என்ன இங்கே இங்கே பாருங்க பாருங்க நாங்கள் இப்போ நிலாவர கிணத்தடியில் நிற்கிறோம். பல பக்கம் பல பக்கம் நிலாவர கிணறடி தாண்டி வந்து போகிறோம் பாருங்க. நாங்கள் இப்போ நிலாவர கிணறடி தாண்டி போகிறோம். இதில் பாருங்க, இதில் இருக்கிற வாழைகள் பயிற்சிகளை வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க மரவள்ளியே, மரவள்ளி எல்லாம் முழுக்க முழுக்க அப்படியே சரிஞ்சு விழுந்து போய் கிடக்கு. இங்கே பாருங்க, நிப்பாடு நிப்பாடு நிப்பாடு. இங்கே பாருங்க இதில் எவ்வளோ மரவள்ளிகள் பாருங்க, அவ்வளோ வந்து அப்படியே பாரி விழுந்து போயிருக்கு பாருங்க. மழை தூரிக்குன்னான் இருக்குது. அப்படியே அப்படியே போக முடியுங்க. ஆவா மழைக்கு இந்த விவசாய நிலங்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த குளிர் காற்று எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் அது வந்து எல்லை முறுக்கின்ற போது பாருங்க எப்படி அடிக்குன்னு பாருங்க காற்று. இதுக்குள்ளெல்லாம் நிறைய வாழை இலையில வந்து வெட்டி விட்டுருக்காங்க. இந்த இடத்துல வந்து புத்திசாலித்தனமாக நிறைய வாழைகள் விழுந்திருக்குது. இந்த இதுல எல்லாம் சரிஞ்சு விழுந்திருக்குது. அப்படி இருந்து நிறைய வாழை இந்த இலைகளை வந்து வெட்டி விட்டுருக்காங்க. இங்கே இங்கே எல்லாம் இதுக்கெல்லாம் விழுந்திருக்குது. அப்போ அங்க ஆமா. இந்த முழுக்க முழுக்க வாழையெல்லாம் நான் இப்போ அதிகமாக வாழையும் மரவள்ளியும் தான் இதுக்குள்ள அதிகமாக நான் பார்க்கக்கூடிய மாதிரி கிடக்கு. இந்த முழுக்க முழுக்க வாழையெல்லாம் நான் இப்போ அதிகமாக வாழையும் மரவள்ளியும் தான் இதுக்குள்ள அதிகமாக நான் பார்க்கக்கூடிய மாதிரி கிடக்கு. பாருங்க, புத்தூர் பகுதியில் வந்து நிற்கிறோம். இல்லை பாருங்க, எல்லாமே வந்து நெல்லுகள், நெல் வந்து விதைச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே தண்ணியில் அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பாருங்க, இங்கே பாருங்க, இந்த மரங்கள் எல்லாம் வந்து கொப்புகள் எல்லாம் வந்து வெட்டி விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த வயல் நிலங்கள் எல்லாமே வந்து சரி எல்லாமே வந்து அப்படியே விதைச்சு விட்டுருக்காங்க. ஓரளவுக்கு வந்து தண்ணி நிற்கல வந்து எல்லாம் வந்து ஓகேயா இருக்கும். ஆனால் தண்ணி வந்து கூடிச்சுன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோமே பயிர் எல்லாமே வந்து அழிஞ்சிடும். அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மரங்கள்லாம் பாருங்க, தென்னை மரங்கள் எப்படி வந்து அசைதுன்னு சொல்லி அப்படி வந்து ஆடுது. இங்கே பாருங்க, முழுக்க முழுக்க வெள்ளம் வேற வலிக்கிடுது எல்லா இடமும். ஆனால் இந்த இடங்கள்லாம் பார்க்க நல்லா அழகா இருக்கு இல்லைண்ணே, வடிவா இருக்கு. இப்படி பச்சை பச்சை தென்னை மரங்கள் நல்லா இருக்கு. ஒரு டீ குடிச்சிட்டு டீ குடிப்போம், டீ குடிச்சிட்டு போ. நல்லா தான் இருக்கு எல்லாம் சுற்றி பார்க்க. இந்த வீடியோ பார்க்குறாங்க கமெண்ட் பண்ணட்டும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, இதுக்கே நெல் வச்சுருக்காங்க. இதோ பாருங்க வெள்ளத்தை.